இப்போ கனடாவில் நல்லா என்ஜாய் பண்ணலாம், அதுதான் உண்டு. நீத்துப்பட்டி புட்டு, நீத்துப்பட்டி புட்டும் கத்தரிக்காய் தக்காளி பழமும் போட்டு பொரித்த குழம்பும். உடனே உளுத்தி விடணும். இப்போ இப்படித்தான் புட்டை அவிச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கலாம். கறியையும் காய்ச்சி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு கனடாவில் உலாத்த போகலாம். ரெண்டு மூன்று நாளைக்கு அவிச்சு வச்சுட்டும் உலாத்த போட்டு வரலாம். இப்போ இடியப்பம், புட்டு, தோசை மாத்தான் வைக்கலாம். இப்படித்தான் நாங்கள் வச்சுட்டு கனடா வாழ்க்கை இப்படித்தான் ஓடும். இப்போ இந்த கத்தரிக்காய் குழம்புக்கு புட்டு அவிக்க போகிறேன். இப்போ இதுக்கு நான் அவிச்ச கோதுமைமா மூன்று கப், இதால் ஒன்றரை கப் வறுத்த அரிசிமா போட்டிருக்கிறேன். நான் நிரு பிராண்ட் அரிசிமா தான் பாவிக்கிறேன். நான் நல்லா டேஸ்டான புட்டு வேணும். இப்போ உப்பு போட்டு ரெண்டு டீஸ்பூன் உப்பு போட்டு கிளறி வச்சிருக்கிறேன். இப்போ தண்ணி கொதிக்க வச்சிருக்கிறேன், கொதிக்கட்டும். இப்போ களைச்சி போனால் இப்படி தான் இந்த ட்ரிங்க் குடிக்கலாம். High protein. இதில் வந்து டயபெட்டிக்காரருக்கும் இருக்குது. குறைஞ்ச இப்போ நல்ல சத்துள்ள ஆக்களும் ஏலாட்டி டயர் டயர்.
இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சிட்டுது. இப்படி கொதித்த தண்ணியை தான் புட்டுக்கு ஊற்ற வேணும். பார்த்து ஊற்றி கொள்ளுங்கோ. நான் அளவு வச்சிருக்கிறேன், ஒரு அளவில் பார்த்து ஊற்றி கொள்ளுவேன். ஆகலம் தண்ணியாயும் புட்டு குழைக்கக்கூடாது. கொஞ்சம் ஆற விட்டு ஃபுட் ப்ரெஷரில் வெட்டி கொள்ளலாம். இப்போ இதுக்கெல்லாம் சுளகு எடுக்க தேவையில்லை. ஃபுட் ப்ரெஷர் இருந்தால் ஈஸியாக வெட்டலாம். இங்கே பாருங்க மக்களே, புதினாயிலேயே நான் சமைக்கிறதுக்காண்டி எடுத்து தண்ணி கவனம் வந்து இப்போ ஒரு கிழமையாக வச்சுருக்கணும். அது வேறு ஓடிட்டுது. இந்த இப்போ இதுதான் ஃபுட் ப்ரெஷர். இப்படி ரெண்டு கத்தி இருக்கும். இப்போ என்னடா கிச்சன் ஐட்டம் இருக்குது. இது கொஞ்சம் சின்னன் பேரம் குறைவு. இப்போ இந்த புட்டை குழைச்சி இதுக்குள்ளே போடுறேன் பாருங்க. கணக்கை போடக்கூடாது பாருங்க, கணக்காக வெட்டி இருக்கு. ரெண்டு தரம் ப்ரெஸ் பண்ண வெட்டிட்டுது.
இப்படி பதமாக வெட்டி எடுக்கலாம். இப்போ ஃப்ரீசரில் தேங்காய்ப்பு வச்சுக்கிறேன். இதை இப்போ மைக்ரோவேவில் சூடு காட்டினான். ஒரு நிமிஷம் ஒன் பாயிண்ட் டூ ஜீரோ அப்படியும் சூடு காட்டலாம். கணக்காக வரும். இப்போ இந்த நீத்துப்பட்டிலாம் புட்டு போட போகிறேன். இப்போ இருபது நிமிஷம் அவிக்க வேணும். இது ஸ்ரீலங்காவில் வாங்கிய ஒரு சின்ன புட்டுப்பானை. இதை மூடி மூடவே காணாது, அவ்வளோ சின்ன. நான் இப்போ பெரிய புட்டு பானையெல்லாம் நான் அவிக்கிறேன். ஒரு சின்ன பானை இடியப்ப தட்டு வச்சு கொஞ்சம் அவிக்கலாம். இப்போ இதுதான் ஃபுட் ப்ரெஷர். இப்படி ரெண்டு கத்தி இருக்கும். இப்போ என்னடா கிச்சன் ஐட்டம் இருக்குது. இது கொஞ்சம் சின்னன், பேரம் குறைவு. இப்போ இந்த புட்டை குழைச்சி இதுக்குள்ளே போடுறேன் பாருங்க. கணக்கை போடக்கூடாது பாருங்க, கணக்காக வெட்டி இருக்கு. ரெண்டு தரம் ப்ரெஸ் பண்ண வெட்டிட்டுது.
இப்போ புட்டு வந்து தேங்காய் பூ மிக்ஸ் பண்ணுறதுக்கு அடுத்த புட்டுக்கு ரெடியாக வச்சுருக்கிறேன். இதுக்கு ஒரு நீத்துப்பட்டி போட்டு வச்சுக்கிறேன். எல்லாம் கலந்த புட்டு. இது ஒரு புட்டு அவிஞ்சு கொண்டு இருக்குது. முட்டையும் சீனியும் போட்டு இந்த பானை வந்து நான் ரோஸ்ட் பண்ணுறேன். Butter egg roast. இப்போ கத்தரிக்காய் பொன்னிறத்தில் பொரியுது. தக்காளி பழம் போட்டு ஒரு குழம்பு வைக்க போகிறேன். பூண்டு, கடுகு, பெரிய சீரகம், வெந்தயம். பூண்டு முதல் எண்ணெய்க்கு போட்டால் அந்த கொலஸ்ட்ரால் எடுக்கும். செத்தல் மிளகாய், வெங்காயம், உப்பு, அதாவது salt. So onion, mustard seeds, fennel seeds, fenugreek seeds எல்லாம் போட்டு ரோஸ்டட் இப்போ வதக்கி கொண்டு இருக்கிறேன். சோட்டே பண்ணிட்டு வெங்காயம் போட்டாச்சு. இப்போ வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வெந்தயம் எல்லாம் வதங்கிட்டுது. தக்காளி போட்டுக்கொள்கிறேன். இப்போ மல்லியில் போட்டுக்கொள்கிறேன். இப்படி புட்டுக்கு சோத்துக்கு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறி. செய்து சாப்பிட்டு பாருங்க, நல்ல ருசியாக இருக்கும். இப்போ மிளகாத்தூள், யாழ்ப்பாண கறி பவுடர், கொஞ்சம் Sambar powder. Sambar powder உங்களுக்கு தேவையில்லாட்டி விடு விடலாம். நான் உரைப்பை குறைக்கிறதுக்காண்டி கொஞ்சம் Sambar powder சேர்த்துக்கொள்கிறேன். எனக்கு உரைப்பு அவ்வளோ ஒத்து வராது. நீங்கள் தனித்தூளும் போடலாம். மிளகாய் மல்லி எல்லாம் சேர்த்து வறுத்த தூள் போட்டு சமைக்கலாம். இப்போ டெமரின் வாட்டர், அதாவது புளித்தண்ணி. கட்டாயம் இந்த குழம்புக்கு புளி சேர்க்க வேணும். இப்போ நீள வாக்கில் வட்டியும் கத்தரிக்காய் தக்காளி பழம் போட்டு குழம்பு வைக்கலாம். உப்பு ஏற்கனவே போட்டுட்டேன், பார்த்து போடலாம். இப்போ எண்ணெயில் பொரித்தபடியாக அந்த எக்ஸோஸ் வந்து கத்துது. எக்ஸோஸ் போட்டிருக்கிறேன். இப்போ பொரித்த கத்தரிக்காய் நான் கடைசியில் கருவேப்பிலையோ மல்லியிலையோ தூரையில், ஏன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிற கறி என்றபடியாக அது சில நேரம் பூஞ்சணம் பிடிச்சிப்போம். இப்படி நீங்கள் வதக்கி போட்டு வச்சா ஃப்ரிட்ஜுக்குள்ளே ரெண்டு மூணு நாளைக்கு வச்சு சாப்பிடலாம். இதுதானே கனடா வாழ்க்கை. இப்படி கறியை வச்சுட்டு ஆற விட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு ரெண்டு மூணு நாளைக்கு சாப்பிடலாம். வேலைக்கு போகிறவ இப்படி தான் செய்வினாம். இப்போ நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ ஒரு கொஞ்சம் சீனி போட்டுக்கொள்கிறேன். இந்த பு புளிப்பு உப்பு எல்லாத்தையும் எடுக்கிறதுக்கு இந்த கத்தரிக்காய் கறிக்கு மட்டும் சீனி போட்டு தான் கல்யாண வீட்டில் பிரட்டி எடுப்பினோம். இப்போ இந்த குழம்பை நான் ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்கு வச்சு நாளைக்கு மார்னிங் இவர் வேலைக்கு போய்க்க கொடுத்து விடுவேன். இப்போ தக்காளி பழம் கத்தரிக்காய் பொரித்த குழம்பு ரெடி. இப்போ வெள்ளிக்கிழமைக்கு கறி ரெடி பண்ணியாச்சு. அங்கே எண்ணெய் பிறந்து வந்திருக்கு. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you மக்களே.